ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது பாபாவுடைய மிராக்கிள் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் லீலை அப்படின்னு சொல்லலாம். லலிதாக்கா, நம்ம ஏற்கனவே லலிதாக்காவுடைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நிறைய பார்த்திருக்கோம், ஷீரடி மிராக்கிள்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். அந்த லலிதாக்காவுக்கு வந்து ஒரு ரீசெண்டா நிறைய அனுபவங்கள் அவங்களுடைய மிராக்கிள்ஸ் எல்லாம் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க ஷேர் பண்ண விஷயத்துல ஒரு ரொம்ப அழகான லீலை லீலையை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ வந்து சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து லீலைனா என்ன, மிராக்கிள்னா என்ன, அற்புதம்னா என்ன அப்படிங்கிறது வந்து தெரியறது இல்ல. நிறைய பேர் கேக்குறீங்க, ஆஹ் லீலை அப்படின்னா என்ன, அற்புதம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கான கிளாரிபிகேஷனும் இந்த வீடியோல நான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாபாவுடைய சூப்பர் கூஸ்பம்ஸான ரொம்ப அழகான ஒரு லீலை என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். வீடியோ எக்ஸலண்டா இருக்கும். கனெக்ஷன்ஸ் எப்படி எல்லாம் பாபா கொடுக்கறாரு, எந்த மாதிரி எல்லாம் பாபா நடத்துறாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லா புரிய வரும். ஆஹ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோடைய ஸ்டார்டிங் போறதுக்கு முன்னாடி நான் வந்து லீலை அப்படின்னா என்ன, மிராக்கிள் அற்புதம் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். லீலை அப்படின்னா ஒரு விஷயத்துக்கும் இன்னொரு விஷயத்துக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுப்பாருல பாபா, ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துவாரு. இதனாலதான் இது, இதனாலதான் இது, இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கு, இது நடந்த அன்னைக்குதான் இதுவும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ஷன்ஸ் டீடைலிங்ஸ் கொடுப்பாரு இல்லைங்களா, அதுதான் வந்து லீலை. அற்புதம் அப்படின்னா நடக்கவே நடக்காத ஒரு விஷயம், ஆச்சரியத்தனமா நம்பவே முடியாத மாதிரி அந்த விஷயம் நடத்தி காட்டுவாரு பாத்தீங்களா. அது இம்பாசிபிள் வந்து பாசிபிளா மாறும் இல்லைங்களா, அதுதான் அற்புதம். சரி, இதுதான் லீலைக்கும் அற்புதத்துக்கும் உள்ள வித்தியாசம். அற்புதம் அப்படின்னா நடக்கவே நடக்காது, நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடத்தி காட்டுவார், அதுதான் அற்புதம். லீலை அப்படின்னா அந்த விஷயம், அந்த அற்புதத்தை நடத்துறதுக்கு பின்னாடி சில சில கனெக்ஷன்ஸ் எல்லாம் உருவாக்குவார் இல்லையா. ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கும் ஒரு கனெக்ஷன், ஒருத்தர் மூலியமா இன்னொரு ஹெல்ப் பண்ணுவாரு, அது எதனால பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அந்த காரண காரியங்களையும் அந்த கனெக்டிவிட்டியையும் தான் நம்ம லீலை அப்படின்னு சொல்றோம். அப்படி பார்க்கையில இன்னைக்கு வீடியோல நீங்க பார்க்க போறது ஒரு அற்புதமான லீலை தான். என்ன லீலை அப்படின்னு பார்க்கலாம். லலிதாக்கா வந்து பாபாவுடைய தீவிரமான பக்தர். வருஷம் ஒரு வாட்டி அப்ராட்ல இருக்காங்க, வருஷம் ஒரு வாட்டி ஷீரடிக்கு போயிட்டு வருவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களுடைய அற்புதங்களை எல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம், இனி தொடர்ந்து பார்க்கவும் போறோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு அவங்களுக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு லீலை ரீசெண்டா நடந்ததை அவங்க நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. என்ன அப்படின்னு நான் சொல்றேன். ஆஹ் லலிதாக்காவுடைய ஃப்ரெண்ட், ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அதுல ஒரு ஃப்ரெண்ட் வந்து ஆஹ் ஒன்பது வாரம் வியாழ விரதம் அவங்க வந்து இருந்திருக்காங்க. இருந்து அதை வந்து ஒன்பதாவது வாரம் வியாழன் அந்த விரதத்தை முடிக்கிற அன்னைக்கு தன்னுடைய வீட்டுக்கு பாபாவோட பக்தர்களாகிய இவங்க நண்பர்களை எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வந்து அழைச்சிருக்காங்க விரதத்தை விடுறதுக்காக. சோ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. சோ லலிதாக்கா வந்து அப்ராட்ல இருக்காங்க இல்லையா, கடைசி வாரம் விரதத்தை நிறைவு செய்யறதுக்காக லலிதாக்காவை வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. லலிதாக்கா அவங்க வீட்டுக்கு போறாங்க. போகும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வர்ற எல்லாருக்கும் இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டு சில டீ லைட், டீ லைட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம அந்த கேண்டில் லைட் மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி டீ லைட் வந்து வாங்கியிருக்காங்க. எல்லா வர்றவங்க எல்லாருக்கும் நம்ம அதை ரிட்டர்ன் கிஃப்டா கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக வாங்கியிருக்காங்க. அதுல அது வந்து ஒரு ஓம் போட்ட விளக்கு, அதாவது பின்னாடி வந்து டிசைன்ல ஓம் போட்டிருக்கும், முன்னாடி வந்து லைட் இருக்கும், டீ லைட்டுன்னு நம்ம சொல்லுவோம், டேபிள்ல எல்லாம் வச்சிருக்கோம். டீ லைட்டை அவங்க வந்து வாங்கியிருக்காங்க, அதை எல்லாருக்கும் வழங்குறாங்க. அப்ப அந்த ஓம் போட்ட டீ லைட்டை பார்க்கும்போது இவங்களுக்கும் இன்னொரு ஃப்ரெண்ட், லலிதாக்காவோட இன்னொரு ஃப்ரெண்டோடைய ஞாபகம் வருது. ஆஹ் யார் அப்படின்னா இவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு வந்து ஓம் அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த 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 விஷயம் ஓம் வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ட் அவங்க லைஃப்ல வந்து இந்த ஓம் அப்படிங்கிற இந்த ரெண்டு எழுத்து வந்து நிறைய மிராக்கிள்ஸையும் நிறைய லீலைகளும் நடத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ ஓம் அப்படிங்கிற இந்த இரண்டு எழுத்துக்கும் லலிதாக்காவுடைய ஃப்ரெண்டோடைய லைஃப்க்கும் நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க லலிதாக்கா. அதனால அவங்களுக்கு அந்த ஓம் அப்படிங்கறத பார்த்த உடனே அவங்க ஃப்ரெண்டு ஞாபகம் வந்துருச்சு. அப்ப இந்த விளக்க வந்து நம்ம நம்ம தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பிரியப்படுறாங்க. பிரியப்படும் போது அந்த சேம் டைம் இவங்களுக்கும் அந்த விளக்கு வேணும் அப்படின்னு இவங்க வந்து ஆசைப்படுறாங்க. ஆனா இவங்க போயிருக்கிற அந்த ஃப்ரெண்டு வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு விளக்கு தான் கொடுத்திருக்காங்க. அந்த டீ லைட் வந்து எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு தான் கொடுத்திருக்காங்க. அப்ப இவங்க அந்த நேரத்துல மனசுல பாபா கிட்ட வந்து சொல்றாங்க, பாபா எனக்கு வந்து இந்த விளக்கு வந்து பார்த்தோன்னே அவ ஞாபகம் வருது, அவளுக்கு கொடுக்கணும்னு தோணுது, அவளுக்கு கொடுக்கவா இல்ல நானே வச்சுக்கவா அப்படின்னு எல்லாம் இவங்க யோசிக்கிறாங்க. எனக்கு இன்னொரு விளக்கு கிடைச்சா பரவாயில்லையே பாபா அப்படின்னு பாபா கிட்ட கேக்குறாங்க. அப்ப கேக்குறாங்க, பட் கிடைக்கல. அப்ப கிடைக்காத போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த ஓம் போட்ட விளக்கு வந்து அவளுக்காக தான் வந்திருக்குது போல, இதை நாம ஏன் வச்சுக்கணும், பேசாம இதை அவளுக்கே கொடுத்துருக்கலாம் கொடுத்துடலாம். இவங்க என்ன டிசைட் பண்றாங்க, நமக்கு விளக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம ஃப்ரெண்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்றாங்க. வீட்டுல இருந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு விரதம் எல்லாம் முடிஞ்சு அவங்க அன்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. எல்லாருமே போயிட்டாங்க, எல்லாரும் விளக்கெல்லாம் வாங்கிட்டு தாம்பூல பையெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. இவங்க கிளம்புற நேரம் வருது. இவங்க கிளம்பும் போது பாத்தீங்கன்னா இவங்க ஃப்ரெண்டு இவங்களை கூப்பிடுறாங்க. நான் நான் வந்து உனக்கு உங்களுக்கு இது கொடுத்தேனா, விளக்கு கொடுத்தேனா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆஹ் அப்ப இல்ல லலிதாக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ் நீங்க கொடுத்துட்டீங்க, நீ கொடுத்துட்ட அப்படின்னு சொல்றாங்க. கொடுத்த போது அவங்க என்ன கேக்குறாங்க ஆப்போசிட்ல அப்படின்னா, நான் உனக்கு வந்து எந்த விளக்கு கொடுத்தேன், ஸ்வஸ்திக் விளக்கு கொடுத்தனா இல்ல ஓம் விளக்கு கொடுத்தனா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப கேட்ட போது இவங்களுக்கு வந்து டவுட் வருது, ஸ்வஸ்திக் போட்ட விளக்கா அப்படின்னு இவங்களுக்கு டவுட் வருது. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் ஸ்வஸ்திக் போட்ட விளக்குன்னு ஒண்ணு இவங்க வச்சிருக்காங்க, அதையும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. இவங்க அப்ப இவங்க சட்டுன்னு என்ன பண்றாங்கன்னா தன்னோட பேக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. என்ன விஷயம்னா, இவங்க தனக்கு கிடைச்ச அந்த தாம்பூல பேக்கை வந்து இவங்க ஓபன் பண்ணி பார்க்கவே இல்லை. அவங்க பேக்குள்ள வந்து என்ன விளக்கு இருக்கு அப்படின்னு அவங்க பார்க்கவே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே விளக்கு தானே அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ண, எல்லாருக்கும் போனது ஓம் போட்ட விளக்கு தான், சோ நமக்கும் அதை தானே கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்காட்டி என்னன்னு இவங்க பேக் ஓபன் பண்ணல. ஆனா அவங்க வந்து உனக்கு நான் ஓம் போட்ட விளக்கு கொடுத்தனா இல்ல ஸ்வஸ்திக் விளக்கு கொடுத்தனா அப்படின்னு கேட்டோடனே சட்டுன்னு இவங்க பேக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அந்த பேக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஸ்வஸ்திக் போட்ட விளக்கு தான் இருந்ததுக்கு. சோ இவங்க ரெண்டு பேட்டர்ன்ல விளக்கு வாங்கியிருக்காங்க. ஒன்னு ஸ்வஸ்திக் போட்டது, இன்னொன்னு ஓம் போட்டது. அது வந்து லலிதாக்காவுக்கு தெரியல. சோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஸ்வஸ்திக் போட்ட விளக்கு தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னதும் அவங்க ஃப்ரெண்ட் என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு ஓம் போட்ட விளக்கு ஒண்ணு எடுக்கிறாங்க. ஓம் போட்ட விளக்கை எடுத்து இந்தா இதையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ரெண்டு விளக்கா கொடுக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு லலிதாக்காவுக்கு வந்து தோணுது, நம்ம இவ்வளவு நேரம் பேக்ல வந்து ஓம் போட்ட விளக்கு வச்சிருக்கோம், நமக்கு ஓம் போட்ட விளக்கு தான் கிடைச்சிருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு அதை நான் வந்து நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் என் பேக்ல வந்து ஸ்வஸ்திக் போட்ட விளக்கு தான் இருந்திருக்கு. நான் பாபா கிட்ட இன்னொரு விளக்கு கிடைச்சா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறேன். சரி இந்த ஓம் விளக்கு அவளுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு எல்லாம் நான் டிசைட் பண்றேன். பட் அப்பதான் எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து என்னை திடீர்னு கூப்பிட்டு கேக்குறாங்க. அப்பதான் எனக்கு தெரிய வருது என் பேக்குள்ள எனக்கு கிடைச்சது ஓம் விளக்கு இல்ல ஸ்வஸ்திக் விளக்கு தானு. ஒரு விளக்கை எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அந்த விளக்கு தான் ஓம் விளக்கு, ஓம் போட்ட விளக்கு. அதை வாங்கும் போது லலிதாக்காவுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏன் யாருக்குமே ரெண்டு விளக்கு கிடைக்கல, எல்லாருக்குமே ஒவ்வொரு விளக்கு தான் கிடைச்சது. எனக்கு மட்டும்தான் ரெண்டு விளக்கு கிடைச்சது. அந்த ரெண்டுல ஒண்ணு ஸ்வஸ்திக், ஒண்ணு ஓம். ஒண்ணு அந்த ஸ்வஸ்திக் விளக்கு வந்து எனக்காக வந்திருக்கு, ஓம் போட்ட விளக்கு என் ஃப்ரெண்டுக்காக வந்திருக்கு. ஏன்னா அவளுடைய லைஃப்ல வந்து ஓம் அப்படிங்கிற இந்த இரண்டு எழுத்து நிறைய நிறைய லீலைகளை நடத்திருக்கு. அதே மாதிரி எனக்கு ஸ்வஸ்திக் நிறைய லீலைகளை நடத்திருக்கு. அந்த ஸ்வஸ்திக் லீலை லீலை என்ன அப்படிங்கறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். சோ இவங்க வந்து சந்தோஷமா அந்த விளக்க வாங்கிக்கிறாங்க, பாபாவுக்கு நன்றி சொல்றாங்க. என்ன பண்றாங்கன்னா அந்த ஓம் போட்ட விளக்க தன் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறாங்க. இவங்க தன் ஃப்ரெண்டுக்கு அந்த விளக்க என்னைக்கு கொடுத்தாங்களோ அன்னைக்குதான் அவங்க ஃப்ரெண்டோடைய ஒன்பதாவது வாரம் விரதம் வந்து முடியுது. அப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. ஏன்னா கடைசி நாள் பாபாவோ பாபா கிட்ட இருந்து ஒரு பொருள் ஆசீர்வாதமா நமக்கு கிடைக்குது. கிடைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்ப அவங்க கைக்கு அது வருது. சோ ஒரே நேரத்துல எல்லாத்தோடைய வேண்டுதல்களையும் ஆசையையும் எப்படி நிறைவேற்றுறாரு அப்படின்னு நீங்க பாருங்க. ஆஹ் யாருக்கு எந்த நேரத்துல எதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாபாவுக்கு நல்லா தெரியும். சோ அதனாலதான் இந்த மாதிரி ஒரு ஒரு லீலைய வந்து இது நடத்தியிருக்காரு, லீலைய வந்து நடத்திருக்காரு. இதுக்கு பேர் தான் லீலைன்னு சொல்றது. இந்த கனெக்ஷன் இந்த கனெக்ஷன் லலிதாக்கா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, அங்கிருந்து ஒரு விளக்கு வாங்குறாங்க. அந்த விளக்கை வாங்கி இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒன்பதாவது விரதம் முடியுது, ஒன்பது வார விரதம் முடியுது முடியுது அந்த ஒன்பது வாரம் விரதம் முடியும் போது இவங்க இவங்க கையாலேயே அவங்களுக்கு பாபா கிட்ட இருந்த ஒரு கிஃப்ட் கிடைக்குது. சரி, இது வந்து இதோட முடியுதா அப்படின்னா இல்ல. இந்த ஸ்வஸ்திக் சம்பந்தமா லலிதாக்காவுக்கு அடுத்தடுத்து என்னென்ன கனெக்ஷன்ஸ், என்னென்ன லீலை நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்வஸ்திக் போட்ட விளக்கு வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வரும்போது இவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம திங்கக்கிழமை நாள் வந்து இந்த ஸ்வஸ்திக்க நம்ம ஆஹ் இந்த விளக்கை வந்து ஏத்தலாம் அப்படின்னு, வீட்டுல ஏத்தலாம் அப்படின்னு இவங்க ஒரு நல்ல நாளா பார்த்து இந்த விளக்கை ஏத்தலாம் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. அப்படி டிசைட் பண்ணும்போது திங்கக்கிழமை நாள் நம்ம வந்து கேசரி செய்யலாம், ஏன்னா அந்த புது விளக்கு வந்திருக்கு, வீட்டுல புது விளக்கு ஏத்தும் போது ஏதாவது ஒரு ஸ்வீட் பிரசாதம் செய்யலாமே அப்படின்னு யோசனை யோசனை பண்ணியிருக்காங்க. அப்ப நம்ம வந்து கேசரி செஞ்சு வைக்கலாம், பாபாவுக்கு கேசரி செஞ்சு வைக்கலாம், திங்கக்கிழமை இந்த விளக்கு வந்து நம்ம ஏத்தலாம் அப்படின்னு இவங்க டிசைட் பண்ணிட்டு தூங்குறாங்க. டிசைட் பண்றாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில ரெண்டரை மணிக்கு லலிதாக்காவுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல இவங்க என்ன சொல்றாங்க, லலிதாக்கா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவளுக்கு நிவேதனம் பண்றோம் இல்லையா, அந்த நெய்வேத்திய பொருளை ஹிந்தில வந்து போக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப லலிதாக்கா வந்து பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சியா அப்படின்னு ஹிந்தில கேக்குறாங்க. கியா பாபா கோ போக் லகாயா அப்படின்னு சொல்லி இவங்க கேக்குறாங்க. இவங்க வந்து விழிச்சு பார்க்கும்போது அந்த கனவு இவங்க வந்து பாபாக்கு நெய்வேத்தியம் பண்ணினியா அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. யாரு கேக்குறாங்கன்னா, இவங்க ஃப்ரெண்டோடைய வீட்டுல, இவங்க எந்த ஃப்ரெண்டுக்கு இந்த ஓம் போட்ட விளக்கு கொடுத்தாங்களோ அந்த ஃப்ரெண்டோட வீட்டுல இவங்க நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவங்க ஒரு விஷன் பாக்குறாங்க. நம்ம வந்து கேசரி செய்யலாம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிருந்தோம், ஒருவேளை அவளுக்கு கொஞ்சம் கொடுக்க சொல்றாரோ பாபா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம காலையில விளக்கு ஏத்திட்டு பிரசாதம் செய்வோம் இல்லையா, அப்ப ஸ்வீட் கேசரி செய்யும் போது அந்த கேசரிய கொஞ்சம் கொஞ்சத்தை நம்ம அவளுக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு இவங்க டிசைட் பண்ணிட்டு தூங்கிடுறாங்க. மூடி தூங்கிடுறாங்க. திரும்பவும் தூங்குனதுக்கு அப்புறம் நிறைய விஷன்ஸ் இவங்களுக்கு வந்து வந்து போகுது. கஜ கஜன்னு சில காட்சிகள் எல்லாம் நம்ம கனவுல பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷன்ஸ் பாக்குறாங்க. அதுல என்னன்னா, கோயிலுக்கு போறாங்க, பாபாவுக்கு பக்கத்துல மயில் இருக்கு, அவ்வளவுதான். திடீர்னு ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஊதுபத்தி பத் எரியுது, அதை பாக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல திரும்பவும் இன்னொரு விஷன் வருது. அது என்னன்னா முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு நம்பரை பாக்குறாங்க ஒரு விஷன்ல. ஒரு கண்ண கண்ணை மூடி மூடி திறக்கிறாங்க. திறக்கும் போது முப்பத்தி ரெண்டாவது நம்பர் வந்து பாபா காட்டுறாரு. அந்த தேர்ட்டி டூ அப்படிங்கிற விஷன் பாக்குறாங்க. திரும்பவும் காலையில கண் விழிக்கிறாங்க. கண் விழிக்கும் போது இவங்களுக்கு இந்த கஜ கஜன்னு வந்த இது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. ஊதுபத்தி, கோயிலுக்கு போறோம், பாபா பக்கத்துல வந்து மயில் இருக்கு, அப்புறம் வந்து முப்பத்தி ரெண்டாவது நம்பர் பாக்குறாங்க. முப்பத்தி ரெண்டாவது நம்பர் பார்த்தோன்னே லலிதாக்காவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல வந்து திருமதி கோகலே அவங்கள வந்து தாத்தா பட்டுடைய வீட்டுக்கு போய் புறன் பொழிய நீ சாப்பிட்டு வா, விரதம் இருக்க அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி, பட்னி கிடக்க அவசியம் என்ன, நீ வந்து தாத்தா பட்டுடைய வீட்டுக்கு போய் புறன் புளி சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு இல்லைங்களா. அத வந்து இவங்க படிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாபா வந்து புறன் புலி தான் கேக்குறாரு போல அப்படின்னு இவங்களுக்கு வந்து புரியுது. சோ அதனாலதான் முப்பத்தி ரெண்டாவது நம்பரை வந்து முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை வந்து விஷன் கனவுல வந்து காட்டியிருக்காரு அப்படின்ட்டு கேசரி செய்யற செய்யறத வந்து டிராப் பண்ணிட்டு புரன் போலியை இவங்க வந்து செய்யறாங்க. போலி வந்து செய்யறாங்க. எட்டு போலி செய்யறாங்க. அஞ்சு இவங்க வச்சுக்கிட்டாங்க. நாளை வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சுதான் ஒரு சூப்பரான ஒரு லீலைய பாபா வந்து உணர்த்துறாரு. என்னன்னா, இவங்க போனால சில போட்டோஸ் எல்லாம் டெலிட் பண்ணலாம், பழைய போட்டோஸ் எல்லாம் டெலிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு போன் எடுக்கிறாங்க. போன் எடுத்து பார்க்கும்போதுதான் சில போட்டோஸ் எல்லாம் இருக்கு. இவங்க பழைய பழைய போட்டோஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் அந்த போட்டோல போலி செஞ்சிருக்காங்க. ரோசால ரோசால ஷீரடியில சமாதி மந்திர்ல சமாதி மேல ஸ்வஸ்திக் போட்டிருக்கு. அந்த போட்டோஸ் எல்லாம் இவங்க போன்ல சேவ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க இவங்க. அதோட டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த நாள் என்ன நாள் அப்படின்னா போன வருடம் தத்தாத்திரேய ஜெயந்தி வந்த நாள் தான் டிசம்பர் இருபத்தி ஆறு. சோ டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஷீரடியில பாபாவோடைய சமாதி மேல ஸ்வஸ்திக் அப்படிங்கிற அந்த சிம்பிள் போட்டிருக்காங்க ரோசால. அந்த தத்தாத்திரேய ஜெயந்தி அன்னைக்கு இவங்க வந்து டெய்லி பாராயணம், டெய்லி ஒரு சாப்டர் படிக்கிறது அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி படிக்கும்போது தத்தாத்திரேய ஜெயந்தி அன்னைக்கு இவங்களுக்கு முப்பத்தி ரெண்டாவது நம்பர் தான் இவங்களுக்கு அன்னைக்கு வந்து வந்திருக்கு. முப்பத்தி ரெண்டாவது சாப்டர் படிக்கும்போது புரன் போலி இந்த திருமதி கோகலேவுடைய சாப்டர் படிக்க படிச்சிருக்காங்க. அன்னைக்கும் வந்து போன வருடமும் இவங்க வந்து பாபாவுக்கு பாபாவுக்கு நம்ம போலி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு போலி செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த போலிய பாபாவுக்கு படைச்சிருக்காங்க. அந்த போட்டோவை தான் இவங்க போட்டோ போன்ல எடுத்திருக்காங்க. அண்ட் அன்னைக்கு தத்தாத்திரேய ஜெயந்தி அன்னைக்கு பாபாவுக்கு வந்து நெஞ்சில ஒரு மயில் ரெக்கையை வச்சிருக்காங்க. சமாதி மேல ஸ்வஸ்திகால ரோஸ் பண்ணிருக்காங்க. இப்ப இதுக்கும் இப்ப லலிதாக்காவுடைய ஸ்வஸ்திக் உடைய லீலைக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு பாக்கலாம். என்னைக்கு ஸ்வஸ்திக் உடைய விளக்கு, லலிதாக்கா வந்து ஸ்வஸ்திக் விளக்க வச்சுக்கிட்டாங்க. என்னைக்கு வந்து ஸ்வஸ்திக் உடைய விளக்க இவங்க ஏத்தலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்களோ, ஆக்சுவலா அன்னைக்கு கேசரி தான் அவங்க செய்யறதா இருந்தது. ஆனா அன்னைக்கு காலையிலேயே கனவுல முப்பத்தி ரெண்டாவது சாப்டர் காட்டி போலி செய்ய வச்சிருக்காரு பாபா. அந்த போலிய இவங்க செஞ்சு படைச்சு ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு புரிய வருது, என்னைக்கு இவங்க ஸ்வஸ்திக் விளக்கு ஏத்துனாங்களோ அன்னைக்கு இவங்க போலிய பாபா செய்ய வச்சிருக்காரு. இதே மாதிரி என்னைக்கு இவங்க போன போன தடவை போலி செஞ்சாங்களோ அன்னைக்கு தத்தாத்திரேய ஜெயந்தி அன்னைக்கு வந்து ஷீரடியில சமாதி மந்திர்ல ஸ்வஸ்திக் போட்டிருக்காங்க. அந்த போட்டோவையும் இவங்க வச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்வஸ்திக் என் வீடு தேடி வரும்போது நான் என்னைக்கெல்லாம் ஸ்வஸ்திக்க பாக்குறேனோ, என்னைக்கெல்லாம் ஸ்வஸ்திக்க உணர்றேனோ, அந்த சிம்பிள் என் வீ என்னை தேடி வரும்போதெல்லாம் பாபா என் கையால போலி செய்ய வைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த லலிதாக்கா வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. சோ இவ்வளவு எவ்வளவு கனெக்ஷன் அப்படின்னு பாருங்க. அண்ட் கனவுல வந்து பாபாவுக்கு பக்கத்துல மயில் இருக்கிற மாதிரி இவங்க ஒரு விஷன் பார்த்ததா சொன்னாங்க இல்லையா, அது வேற எதுவுமே இல்ல. அன்னைக்கு வந்து பாபாவுடைய நெஞ்சு பகுதியில மயில் ரக்கை இருந்திருக்கு. சோ இந்த மயில் ரக்கையத்தான் பாபாவுக்கு பக்கத்துல மயில் இருக்கிற மாதிரி இவங்க வந்து விஷன் பார்த்திருக்காங்க.
அண்ட் இது கூடவே ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க திங்கக்கிழமை சாயந்தரம் இந்த விளக்கை வந்து ஏத்துறாங்க, போலி செஞ்சு படைக்கிறாங்க, ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாங்க. அன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா இவங்க கண்ணுக்கு ஒரு புகைப்படம் தென்படுது. அது வந்து பாபா இதே மாதிரி ஒரு விளக்கை வந்து தன் கையில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த போட்டோ தான் இது. ஸோ எவ்வளோ ஒரு அழகான விஷயம் இல்லையா? என்னைக்கு இந்த விளக்கை வந்து அவங்க வீட்டுல ஏத்தி பாபாவுக்கு பிடிச்ச போலியை செஞ்சு படைக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து இதே மாதிரியான ஒரு விளக்கை பாபா தன் கையில ஏத்திட்டு ஏந்தி அவர் நிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் இவங்களுக்கு கிடைக்குது. அப்ப பாபா செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும், ஒவ்வொரு காட்சி, அவர் கொடுக்குற ஒவ்வொரு காட்சிக்கு பின்னாடியும் ஒவ்வொரு விஷயனுக்கு பின்னாடியும் எந்த அளவுக்கு கனெக்ஷன் இருக்குன்னு பாருங்க. அப்படி நான் வந்து கேசரி செய்யலாம் அப்படின்னு டிசைட் பண்ண எனக்கு முப்பத்தி ரெண்டாவது நம்பரை காட்டி அந்த சாப்டர் படிக்க வச்சு என் கையால புரன் போலி செய்ய வச்சு, நான் ஏன் உன்னை புரன் போலி செய்ய வச்சேன் அப்படிங்கிற அந்த கனெக்ஷனையும் எனக்கு உணர்த்தினாரு. ஏன்னா போன வாட்டி நான் என்னைக்கு புரன் போலி செஞ்சேனோ அன்னைக்கு ஷீரடி சமாதியில ஸ்வஸ்திக் போட்டிருந்தாங்க. அந்த போட்டோவையும் நான் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னு எல்லா போட்டோஸையும் நம்ம கூட ஷேர் பண்ணிருக்காங்க. சோ ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா பாபாவுக்கு போலி அப்படிங்கிற அந்த பிரசாதம் ரொம்ப பிடிக்குது. அவருக்கு போலி சாப்பிட ஆசை வரும்போதெல்லாம் எனக்கு முப்பத்தி ரெண்டாவது சாப்டர் காட்டுறாரு. அன்னைக்கெல்லாம் நான் ஸ்வஸ்திக்க பாக்குறேனோ அன்னைக்கெல்லாம் நான் போலி செய்யறேன். இப்படி போலி அண்ட் ஸ்வஸ்திக் வந்து மாத்தி மாத்தி என்னோட லைஃப்ல ரொம்ப அழகான லீலைய வந்து நடத்துது. இது எல்லாத்தையும் நடத்துறது சாக்ஷாத் பாபா தான். நிறைய காட்சிகளை வந்து விஷன் வந்து கொடுப்பாரு. அந்த விஷனை நம்ம சரியா சரி வர புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் கொடுக்கிற காட்சிகளுக்கு பின்னாடி இருக்கிற கனெக்டிவிட்டி என்ன, அந்த கனெக்ஷன்ஸ் என்ன அப்படிங்க நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். இந்த கனெக்ஷன்ஸுக்கு பெயர் தான் லீலை அப்படின்னு நான் சொல்றது. இப்ப நான் சொன்னது எல்லாமே லீலை தான். ஒருத்தர் இன்னொருத்தரோட சம்பந்தப்பட்ட ஒரு லீலை, ஒண்ணு இன்னொன்னு கூட கனெக்ஷனா இருக்கும். இதுக்கு முன்னாடி அது நடந்திருக்கும். அன்னைக்கு நடந்த நாளுக்கும் இன்னைக்கு நடந்த நாளுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கும். அத சம்பந்தப்படுத்துவாரு பாபா. அந்த சம்பந்தப்படுத்திக்கிட்டே நம்ம வர்றோம் இல்லையா? சோ அன்னைக்கு இந்த கனெக்டிவிட்டியை தான் நம்ம லீலை அப்படின்னு சொல்றோம். அண்ட் நடக்காத விஷயத்த நடத்தி காட்டுறதுக்கு பெயர் தான் அற்புதம் அப்படின்னு சொல்றோம். பாபா நினைச்சாரு அப்படின்னா தனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கி சாப்பிடுவாரு. அதுல பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது ரெண்டு விஷயம், ஒண்ணு போலி, ஒண்ணு லட்டு. இது ரெண்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் எனக்கு இந்த மாதிரி காட்சிகளை எல்லாம் கொடுத்து என் கையால செஞ்சு வாங்கி சாப்பிடுறாரு பிரீத்தி அப்படின்னு ரொம்ப அழகா தன்னுடைய அனுபவத்தை நம்ம கூட ஷேர் பண்ணாங்க. உங்களுக்கு இது கன்ஃபியூஷன் இல்லாம குழப்பம் இல்லாம புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி சம்பவம் உங்க லைஃப்லயும் நடந்திருக்கா? இந்த மாதிரி லீலைகளை எல்லாம் பாபா நக நடத்திருக்காரா? கண்டிப்பா எல்லார்த்த வாழ்க்கையிலயுமே பாபா இந்த மாதிரி லீலைகளை எல்லாம் நடத்துவாரு. அதெல்லாம் என் கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா my miracle Saibaba at Gmail dot காம்ல நீங்க ஷேர் பண்ணலாம். எப்படி இருந்துச்சு லலிதாக்காவுடைய இந்த லைஃப் லீலை அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.